ना। अरे तुम तो धोखेबाज हो। अरे धोखे कि नहीं धोखे? अरे तुम तो धोखेबाज हो, वादा करके भूल जाते हो।
கடந்த தேர்தலில் பீகார் மாநிலத்தில் அதிக இடங்களை வென்ற பாஜகவுக்கு பீகாரின் இன்றைய சூழல் கடந்த முறை போல இருக்காது என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது தேஜஸ்வி யாதவுக்கு கூடும் மக்கள் கூட்டம். பீகாரின் முன்னாள் முதல்வரான லாலு பிரசாத் யாதவின் மகன்தான் தேஜஸ்வி யாதவ். ராஷ்டிரிய ஜனதா கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வந்துள்ள தேஜஸ்வி யாதவ் பெருவாரியான பீகார் மக்களின் ஆதரவை பெற்றுள்ள ஒரு தலைவராக பரிணாமம் பெற்றுள்ளார். Rahul Gandhi தலைமையிலான இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தள கட்சிக்கு மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. இதற்கு காரணம் கட்சித்தாவல் புகழ் நிதிஷ்குமாரின் மோசமான மாநில ஆட்சி, அவருடன் கூட்டணி வைத்துள்ள பாஜகவின் மோசமான மத்திய ஆட்சி ஆகியவற்றின் மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள வெறுப்பே காரணமாகும். இந்நிலையில் சமீபத்தில் பீகாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார் தேஜஸ்வி யாதவ். கண்ணு கெட்டிய தூரம் வரை மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்த அந்த பொதுக்கூட்டத்தில் தேஜஸ்வி யாதவ், நீ ஒரு ஏமாற்றுக்காரன், சத்தியம் செய்வாய் பிறகு அதை மறந்து விடுவாய் என்று பொருள்படும்படியான ஒரு பாடலை பிரதமர் மோடியை மறைமுகமாக விமர்சித்து பாட அங்கு திரண்டிருந்த மக்கள் அதனை புரிந்து கொண்டு ஆரவாரத்துடன் பதிலுக்கு பாடினார்கள். தேஜஸ்வி யாதவுக்கு கூடும் கூட்டம் பாஜகவுக்கு தூக்கம் இல்லாத இரவுகளை தந்துள்ளது.